பழனிவேலுக்கு போய் இப்படி ஒரு கேடு கெட்ட பொண்டாட்டியா சுகன்யா, ச்சே அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சா? மறக்காம நம்ம வீடியோ கிளிக் பண்ணிட்டு வாங்க. நாளைக்கான ப்ரோமோக்கான ப்ரிடிக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். Pandian Stores 2 Palanivel, Senthil, கதிர் 3 பேருமே அங்க சக்திவேல் வீட்டுக்கு போய் குமாரவேலை அடிச்சு மிரட்டி விட்டுட்டு வந்துடுறாங்க. இனிமேல் அரசி பக்கம் எங்கேயாவது ஏடெடுத்து பார்த்தேன்னு தெரிஞ்சிச்சு அதுக்கப்புறம் நான் ஜெயிலுக்கு போனாலும் பரவாயில்லடா, அண்ணன் பையனு கூட பார்க்க மாட்டேன், கொலை பண்ணி விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு திரும்பி பாண்டியன் வீட்டுக்கு வர்ற பழனிவேல் சொல்றாரு, மச்சான் நீங்க இனிமேல் மனசை விட்டுறாதீங்க மச்சான், நீங்களே இப்படி சோர்ந்து போய் உட்காந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் எப்படி மச்சான் நாங்கெல்லாம் பழையபடி திரும்புறது, தயவு செஞ்சு உங்க மனசை விட்டுறாம பழையபடி நீங்க திரும்பி சிரிங்க மச்சான் அப்படின்னு கால் கடியை உட்காந்து கதறாரு பழனிவேல். உடனே கண்ணெல்லாம் செவந்து கண்ணீர் வழிய அப்படியே சில மாதிரி உட்காந்துருக்கிற பாண்டியன் பழனிவேலை பார்த்துட்டு லேசா சிரிக்கிறாரு. அப்ப பாண்டியன் சொல்றாரு, டேய் நம்ம விரலே நம்ம கண்ணை குத்திருச்சுன்னா நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம விரலை வெட்டியா எரிய முடியும், அப்படித்தான்டா நான் பெத்த புள்ளையே சரியில்லை, அப்படி இருக்கும் பொழுது அவன் பெத்த அவன் பையனையெல்லாம் நாம பேசுறதுக்கு யாருடா பழனி அப்படின்னு அழுகிறாரு தேம்பி தேம்பி பாண்டியன். உடனே செந்தில் கதிர்னு எல்லாருமே சூழ்ந்து வந்து, அப்பா அழுகாதீங்கப்பா, உங்க உடம்புக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டமா போயிடும், வேண்டாம்ப்பா அப்படின்னு ஆறுதல் சொல்றாங்க. உடனே கோமதி, என்னங்க என்ன அடிங்க, நீங்க என்னதான் அடிக்கணும், நீங்க அழுகாதீங்க, என்ன உங்க கை ஓயிற அளவுக்கு அடி பின்னி எடுங்க, ஏன்னா புள்ள வளர்த்த தெரியாதது என்னோட தப்பு தானே, நான் பண்ணது தானே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நெஞ்சு நெஞ்சா அடிச்சுட்டு அழுகுறாங்க கோமதி பாண்டியனோட காலுக்கு கீழே உட்காந்து. உடனே பாண்டியன் சொல்றாரு, இல்ல கோமதி எந்திரிச்சு நீ என்ன அடி, நல்லா அடி, ஏன்னா நீ எல்லாம் எத்தனையோ வாட்டி என்கிட்ட இந்த அரசியோட நடவடிக்கை சரியில்லை சரியில்லைன்னு நீ சொன்ன, ஆனா நான் தான் கூறு கெட்டவன், இப்படி ஒரு பிள்ளைய பெத்துட்டு இவன் மேல ரொம்ப அதிகமா நம்பிக்கை வச்சுட்டேன், நான் ஒரு ஏமாளி, அதனால நான் தான் அடி வாங்கணும், நீ எந்த தப்புமே செய்யல கோமதி அப்படின்னு அவரும் அழுக, கோமதியும் பாண்டியனும் இல்ல என் மேலதான் தப்பு என் மேலதான் தப்புன்னு மாத்தி மாத்தி அழுகுறாங்க. உடனே இதை பார்த்துட்டு அரசி தேம்பி தேம்பி அழுகுறாங்க. ச்சே என் மேலதான் தப்பு, உங்க ரெண்டு பேத்து மேலையுமே தப்பில்லை, என்னை மன்னிச்சிருங்கப்பா மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு மாத்தி மாத்தி ரெண்டு பேர்கிட்டையுமே கெஞ்சுறாங்க. உடனே அரசி, ஏய் என்னடி என்ன, நான் இப்பத்தானே சொன்னேன் என்னை நீ அம்மான்னு கூப்பிடக்கூடாதுன்னு, மறுபடியும் அம்மான்னு ஏதாவது ஒரு வார்த்தை உன் வாயில வந்துருச்சு அதுக்கப்புறம் உன்னை ஒன்றும் பண்ண மாட்டேன் மகராசி, நான் உயிரோடவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. உடனே பழனிவேல் சத்தம் போடுறாரு, எல்லாரும் நிறுத்துங்க, யார் மேலையும் தப்பு கிடையாது, என்னமோ அரசிய அந்த கேடுகட்ட படுபாவி எப்படியோ மயக்கி ஏமாத்திடலாம்னு நினைச்சான், நல்ல வேளை நம்ம சரவணன் கரெக்டா அந்த தியேட்டருக்கு முன்னாடி போய் கையும் களவுமா புடிச்சிட்டு வந்தங்காட்டி இதோட போச்சு, இல்லைன்னா இன்னும் என்னென்ன ஆயிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு பழனிவேல், சரி இதோட இந்த விஷயத்தை விட்டுட்டு அவங்க அவங்க வேலையை போய் பார்க்கலாம், அரசி இனிமேல் நீ காலேஜ் போனையா வந்தியான்னு இருக்கணும், இனிமேல் ஏதாவது ஏமாத்துன அப்படின்னு எங்களுக்கு தெரிய வந்துச்சு அதுக்கப்புறம் யாருமே நீ வேண்டான்னு நாங்க எல்லாருமே ஒதுங்கிக்குவோம், உனக்கு எப்படி சௌரியமோ அப்படி பண்ணு அப்படின்னு பழனிவேல் சொல்லிடுறாரு. உடனே அரசி அழுதுகிட்டே பழனிவேல் கிட்ட சொல்றாங்க, இல்ல மாமா இல்ல, எனக்கு குமார் வேண்டாம், நீங்க எல்லாரும் தான் வேணும், என் கூட நீங்க எல்லாரும் பேசாம இருந்துடாதீங்க மாமா அப்படின்னு அரசி அழுகிறாங்க. உடனே செந்தில் சொல்கிறாரு, அரசி அது உன் கையில் தான் இருக்குது. ஏன்னா நாங்கள் எல்லாரும் வேணுமா இல்லை அவன் வேணுமான்னு நீ இப்போவே தீர்மானமாக ஒரு முடிவெடுத்துக்க. உன்னை யாரும் கட்டாயப்படுத்தலை. நாங்கள் வேணும்னா பேசாமல் ஒழுக்கமாக காலேஜ் போய் ஒழுக்கமாக படிக்கிற வழியை பாரு அப்படின்னு சொன்ன உடனே கோமதி கீழே எழுந்திருச்சு தலையில் முடிஞ்சிட்டு எந்திரிச்சு நிற்கிறாங்க. அப்போ செந்தில் கிட்ட சொல்கிறாங்க கோமதி, டேய் செந்தில், ஒன்றும் இவன் காலேஜ் போய் ஒன்றும் கிழிக்க வேண்டாம். இது வரைக்கும் நம்மளை கழுத்தறுத்ததே போதும். இனிமேல் இவளை நம்பி நான் காலேஜ் அனுப்புறதாவே இல்லை. அதனால் இங்கே வீட்டில் இருக்கிற வீட்டு வேலைங்களை எல்லாம் கொஞ்ச நாள் பழகட்டும். அதுக்கப்புறம் நாமளே ஒரு நல்ல மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சிடலாம். ஏன்னா இவளுக்கு இனி படிப்பு மண்டையில் ஏறும்னு எனக்கு ஒன்றும் தோணலை. இந்த லட்சணத்தில் உன் அப்பா வேற உன்னை கலெக்டராகி பார்க்கணும்னு நினச்சாரேடி அப்படின்னு தொடர்ந்து அழுகிறாங்க கோமதி மனசை தேத்த முடியாமல். உடனே அரசியும் தேம்பி தேம்பி, அம்மா ப்ளீஸ்மா நான் காலேஜ் போகிறேன், எப்படியாவது இந்த கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணிடுறேன் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே கோமதி, ஏய் உன்னதான் என்ன அம்மான்னு கூப்பிட வேண்டாம்னு சொன்ன இல்லடி, இந்த வீட்டில் நீ இனிமேல் இருக்கணும்னா நீ ஒன்றும் காலேஜ் போய் கிழிக்க வேண்டாம். எவனாவது ஒருத்தன் கையில் பிடிச்சி உன்னை கட்டி கொடுத்து எப்படியாவது தொலைச்சி விடுற வரைக்கும் எங்களுக்கு வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி தானே இனிமேல் இருக்கணும். ஏன்னா உன்னோட யோகியதை தான் என்னங்கிறத சரவணன் அப்படியே பார்த்துட்டு வந்து சொல்லிட்டானே. இனிமேல் இந்த அழுக, அதுக்கப்புறம் அந்த நாடகம் இந்த நாடகம் பொய் பேசுறது, இதை எதையுமே நாங்கள் நம்புறதாவே இல்லை சாமி உன்னை அப்படின்னு கோமதி அரசிக்கிட்ட சொல்கிறாங்க. உடனே பாண்டியனும் எதுவுமே சொல்லாமல் ரூம்குள்ளே எழுந்திருச்சு போயிடுறாரு. உடனே அரசி பழனிவேல் கிட்ட போய் சொல்கிறாங்க, மாமா ப்ளீஸ் மாமா அம்மா கிட்ட சொல்லுங்க, நான் காலேஜ் மட்டும் போய்க்கிறேனே அப்படின்னு. உடனே பழனிவேலு கோமதி கிட்ட வந்து சொல்லும் பொழுது உடனே கோமதி சொல்கிறாங்க, டேய் பழனி உனக்கு பக்குவம் பத்தாதுடா, இன்னும் உன் அக்கா புள்ள சின்ன புள்ள அப்படின்னு நினச்சிட்டு நீ அவளுக்காக வந்து வக்காலத்து வாங்க வேண்டாம். அவ நம்மளை எல்லாம் தூக்கி முழுங்குற அளவுக்கு பெரிய மனுஷி ஆகிட்டாடா. அதனால இனிமேல் நான் அவளை நம்புறதாவே இல்லை, என் முகத்திலேயே முழிக்க வேண்டாம். இங்கே கிடக்கிற வீட்டு வேலைங்களை மட்டும் ஒழுக்கமாக பார்க்க சொல்லு. அதுக்கப்புறம் நாங்கள் எந்த மாப்பிள்ளைக்கு கழுத்தை நீட்ட சொல்கிறோமோ கழுத்தை நீட்டிட்டு ஒழுக்கமாக போய் வாழ சொல்லு. வேற எந்த பேச்சுக்கும் யாருக்கிட்டையும் இங்கே இடம் கிடையாது. அவங்க அவங்க வேலையை அவங்க அவங்க போய் பாருங்க. ஆனால் ஒன்னே ஒன்றுடா பழனிவேலு, அதோ நிற்கிறாளே உன் அக்கா மக அரசி, அவகிட்ட சொல்லிடு, என் புருஷனோட உயிருக்கு ஆபத்து வர்ற மாதிரி இன்னொருக்கா ஏதாவது சமாச்சாரத்தை பண்ணிட்டு வந்து நின்னா அதுக்கப்புறம் இவளை குழி தோண்டி புதைச்சிடுவேன் நானுன்னு அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க பழனிவேல் கிட்ட. உடனே பழனிவேலோ, சரிக்கா போ போ, ரொம்பவுமே டென்ஷன் ஆகி உனக்கு ஏதாவது உடம்புக்கு வந்துட போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே அனுப்பிச்சு வைக்கிறாரு கோமதியை பழனிவேல். அதுக்கப்புறம் அரசி அழுதுகிட்டே சோஃபாவில் உட்காந்துருக்கிறவங்க கிட்ட அங்கே பழனிவேல் வந்துட்டு பேசுகிறாரு. அரசி, நீ லவ் பண்ணது கூட உன் அப்பா அம்மாவுக்கு பெரிய குத்தமாக தெரியல, ஆனால் அவனை, அதுவும் ஒரு பெரிய ரவுடி, அவனை பற்றி தெரிஞ்சிருந்தும் எப்படியுமா நீ ஏமாந்த அப்படின்னு கேட்குறாரு பழனிவேல் பக்குவமா. உடனே பழனிவேல் சொல்கிறாரு, அப்படியே உனக்கு அவனா வழியை வந்து ஏதாவது ப்ரப்போஸ் பண்ணி இருந்தான்னாலும் நீ அதை பற்றி வீட்டில் யாராவது கிட்ட சொல்லி இருக்கலாமல்ல, அப்போவே நாங்கள் நல்லது எது கெட்டது எதுன்னு கரெக்டாக உனக்கு சொல்லியிருப்போமல்லம்மா அப்படின்னு பழனிவேல் சொல்ல உடனே அரசி சொல்கிறாங்க, மாமா இல்லை மாமா, இந்த விஷயம் நம்ம வீட்டில் ஒருத்தங்களுக்கு தெரியும், தெரிஞ்சுதான் நான் லவ் பண்ண குமார அப்படின்னு அங்கே சொன்ன உடனே அங்கே நின்றுட்டு இருக்கிற பக்கத்தில் நிற்கிற சுகன்யா திரு திருன்னு முழிக்கிறாங்க. அடி பாவி, என்னை கோத்து விட்டுருவ போல அப்படிங்கிற மாதிரி கிச்சனுக்கு வேலை செய்யறதுக்கு போயிடலாம், நாம இங்கே நின்னோன்னா அடுத்தது நாமளை மாட்டிக்குவோம் அப்படின்னு அங்கே இருந்து நைஸா நழுவி போகிற சுகன்யாவை கை காமிக்கிறாங்க அரசி. உடனே பக்கத்தில் நிற்கிற கதிர், செந்தில், மீனா, மயிலு, சரவணன் எல்லாருக்குமே ஒரு ஷாக் ஆகி பழனிவேல் அப்படியே அதிர்ச்சியாகி பின்னாடி தலையை சாச்சு உட்காந்துடுறாரு. அரசி, நீ என்ன சொல்ற? நீயும் குமாரும் லவ் பண்றது சுகன்யாவுக்கு தெரியுமா அப்படின்னு பழனிவேல் கேட்க உடனே சுகன்யா, என்னங்க சொல்றீங்க? என்னதான் இருந்தாலும் நான் குமாரோட சித்தி, அதனால அவ எனக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு, குமார் சொல்லியிருப்பான் அப்படிங்கிற எண்ணத்துல சொல்லியிருப்பாளோ ஒழிய அரசியும் குமாரும் லவ் பண்றது எனக்கு எப்படி தானா தெரியும்? அரசியெல்லாம் எதுவுமே சொல்லலை, இல்லை அரசி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க அரசி கிட்ட. உடனே அரசியும், ஏன் அத்தை பொய் சொல்றீங்க? நீங்க தானே எங்க ரெண்டு பேத்துக்கும் நடுவில் நின்று கான்வர்சேஷன் எல்லாம் ஜாயின் பண்ணி பேச வச்சது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அரசி சொல்றாங்க சுகன்யாவை பார்த்துட்டு. உடனே செந்தில், கதிர் எல்லாருமே போய் சுகன்யா கிட்ட நின்றுட்டு, என்னங்க அரசி சொல்றது உண்மையா? நீங்க தூது போனீங்களா குமாருக்கும் அரசிக்கும் லவ் பண்றதுக்கு இடையில அப்படின்னு கேட்ட உடனே உடனே என்ன பண்றதுன்னு தெரியாம சுகன்யா, நான் சொன்ன உண்மைதாங்க அரசி சொல்றது, ஆனா குமார் நீங்க சொல்ற மாதிரி இவ்வளவு பெரிய கெட்டவனா இருப்பாங்கிறது எனக்கு தெரியாம நான் அப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே பழனிவேல் எழுந்திருச்சு வந்து ஓங்கி ரெண்டு அறை விட்டுட்டு சுகன்யா கிட்ட சொல்றாரு, ஏய் என்னடி என்ன ரொம்பவுமே நாடகம் ஆடுற? உன் அக்கா பையன் தானே குமார், சின்னதுலேருந்து நீ தூக்கி வளர்த்தவன் தானே, அவனோட பிஹேவியர் கேரக்டர் எல்லாம் எப்படின்னு உனக்கு தெரியாதா? என்னமோ இப்பதான் புதுசா இந்த வீட்டுக்கு வாக்கப்பட்டு வந்து குமார்னா யாருன்னே தெரியாதுங்கிற மாதிரி இப்படி நடிக்கிறியே, உண்மையை சொல்லுடி, அவன் கெட்ட பையன்னு தெரிஞ்சுதானே அரசியை எப்படியாவது மாட்டி விடணும்னு இந்த பிளான் போட்ட அப்படின்னு கேட்குறாரு பழனி. உடனே சுகன்யா சொல்றாங்க, என்னங்க பேசுறீங்க? ஒரு பொட்டை பிள்ளைய வாழ்க்கைய எப்படி தெரிஞ்சே யாராவது பாலுங்குழியில தள்ளுவாங்களா அப்படின்னு சொன்ன உடனே மீனா உள்ள வந்துட்டு கையை நீட்டிட்டு மிரட்டுறாங்க சுகன்யாவை பார்த்துட்டு. யாரும் தள்ள மாட்டாங்கங்க, நல்லவங்க யாரும் அப்படி செய்ய மாட்டாங்க, ஆனா நீங்க பண்ணுவீங்க, ஏன்னா கையும் களவுமா நானே அன்னைக்கு ஒரு நாள் பார்த்தேன், அங்க குமார் கிட்ட நீங்க போய் பேசினதையும் அதுக்கப்புறம் அங்க குமார் கிட்ட பேசி முடிச்சுட்டு அவன் என்ன சொன்னான் அப்படிங்கிறத இங்க அரசு கிட்ட வந்து பதில் சொன்னதையும் மாத்தி மாத்தி நீங்க ரெண்டு பேர்கிட்ட போய் போய் பேசுனதை நான் அன்னைக்கு கண்ணார பார்த்தேன். ஆனா நான் ஒரு யதார்த்தமா உங்களை கெட்டவங்கன்னு நினைக்கிறதுக்கு அப்போதைக்கு தோணலை, ஆனா இப்பதானே தெரியுது அரசி சொன்னங்காட்டி நீங்க தான் ரெண்டு பேர்த்துக்கும் நடுவில் தூது போய் இந்த லவ்வுக்கு பெரிய புறாவாவே இருந்திருக்கீங்கிறத அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க மீனா. உடனே கதிர் சொல்கிறாரு, அண்ணி என்ன அண்ணி சொல்கிறீங்க, நீங்களே பார்த்தீங்களா அப்படின்னு கேட்குறாரு. உடனே சுகன்யா சொல்கிறாங்க, மீனா இல்லை மீனா, நான் வழக்கமாகவே அந்த வீட்டுக்கும் போவேன் இந்த வீட்டுக்கும் வருவேன், இது எல்லாமே உங்களுக்கு தெரியும் தானே. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் எப்படி பொதுவாக அங்கேயும் இங்கேயும் நான் போய் பேசுனதை இப்படி தப்பாக அதை திரிச்சு சொல்ல முடியும் அப்படின்னு சுகன்யா சொன்ன உடனே மீனா அரசிக்கிட்ட வந்துட்டு சொல்கிறாங்க, ஏய் அரசி உண்மையை சொல்லு, அவங்க யதார்த்தமாக குமார்கிட்டையும் உன்கிட்டையும் வந்து பேசுனாங்களா, இல்லை உங்கள் காதல் சம்மந்தமாக தூது போன மாதிரி வந்து பேசுனாங்களா, உண்மையை சொல்லுடி அப்படின்னு அரசிக்கிட்ட கேட்குறாங்க மீனா. உடனே அரசியும், அண்ணி அது வந்துட்டு எங்கள் ரெண்டு பேர்த்தையும் லவ் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணி விட்டதே இதோ நிற்கிறாங்களே சுகன்யா அத்தை இவங்க தான் அப்படின்னு மறுபடியும் ஆணித்தரமாக அரசி சொல்ல உடனே சுகன்யா கேட்குறாங்க, ஏய் அரசி என்ன அரசி, நீ என்னமோ அங்கே குமார் கிட்ட போய் சொல்லிட்டு வாங்கன்னு என்கிட்ட சொன்ன, அவனும் சாதாரணமாக இதை அரசிக்கிட்ட போய் சொல்லிட்டு வாங்க சித்தின்னு என்கிட்ட சொல்லிவிட்டான், ஆனால் இப்போ ரெண்டு பேருமே ஏன் தலையை உருட்டுறீங்களே அப்படின்னு சொன்ன உடனே பழனிவேல் கேட்குறாரு, ஏய் சுகன்யா ரொம்பவும் நடிக்காத, நாங்கள் நம்புறதுக்கு தயாராக இல்லை, ஒரு வயசு பொண்ணும் பையனும் மாற்றி மாற்றி உங்ககிட்ட என்ன சொல்லிவிட்டாங்கங்கிறத புரிஞ்சுக்கிற அளவுக்கு கூட உனக்கு திறமை இல்லையா? அப்போவே நீ எங்கள் வீட்டில் யாராவது கிட்ட ஏன் என்கிட்ட சொல்லியிருந்தேனா கூட நான் அரசியை எப்படியாவது கண்டிச்சு வச்சிருப்பேன்ல வீட்டில் யாருக்கும் தெரியாம அப்படின்னு பழனிவேல் சொல்றாரு. உடனே சுகன்யா சத்தமான குரல்ல அரசியை பார்த்துட்டு மிரட்டுறாங்க, அரசி என்ன அரசி இப்போ உனக்கு திருப்தியா? நான் என்ன உன்னை அவனை போய் லவ் பண்ணுன்னு நானா சொல்லி கொடுத்தேன், நீங்க ரெண்டு பேரும் தானே முதல்ல லவ் பண்ண ஆரம்பிச்சீங்க, என்னமோ ஹெல்ப் பண்ணுனேன், மற்றபடி என்னமோ நான் தான் உங்க ரெண்டு பேர்த்தையும் கோத்து விட்ட மாதிரி இவங்க கிட்ட நீ போட்டு தர்ற அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா அரசி கிட்ட பேச உடனே பலார்னு ஓங்கி அவர் அறவிடுறாரு பழனிவேல். ஏய் என்னடி என்ன அந்த புள்ள உண்மையை சொல்லிருச்சுன்னு உனக்கு தாங்க முடியாம இப்ப அரசியை மிரட்டுறியா? அரசியை மிரட்டிப்பாரு, அதுக்கப்புறம் உன்னை உயிரோட விட மாட்டேன், பொண்டாட்டின்னு கூட பார்க்க மாட்டேன் அப்படின்னு பழனிவேல் மிரட்டுறாரு சுகன்யாவை. உடனே அரசிக்கிட்ட மீனா கேட்குறாங்க, அரசி சொல்லு, அரசி உண்மையை சொல்லு, உனக்கும் குமாருக்கும் இடையில இவங்க இன்னும் வேற எதுக்காக ஹெல்ப் பண்ணாங்க, என்னென்ன பண்ணியிருக்காங்க, உங்களை பத்தின முழு நியூஸும் இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு தானே அப்படின்னு மீனா கேட்குறாங்க. உடனே அரசியும், அண்ணி நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மைதான், ஆனால் சுகன்யா அத்தையை திட்டாதீங்க, ஏன்னா தப்பு முழுசும் என் மேலே, கடைசியில் அவங்கள மட்டும் நான் காட்டி கொடுத்த மாதிரி ஆயிட போகுது அண்ணி அப்படின்னு உண்மையை சொல்கிறாங்க அரசி. ஆமாம் அண்ணி, நேற்று நாங்கள் சனிக்கிழமை படத்துக்கு போகும் பொழுது கூட குமாரையும் என்னையும் அங்கே தியேட்டர் வாசலில் முன்னாடி கொண்டுட்டு போய் இணைச்சி விட்டது கூட சுகன்யா அத்தை தான். அதுக்கப்புறம் நான் என்ன நினச்சிட்டு போனேன்னா படத்துக்கு அத்தையும் கூட வருவாங்கன்னு நினச்சி தான் போனேன். அங்கே போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது அத்தை நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும் போய்க்கங்க, எதுக்கு நான் நடுவில்லைன்னு சொல்லிட்டு கலந்துட்டு போயிட்டாங்க. அந்த நேரத்துக்கு குமாரும் சரி சித்தி வராததே நல்லதுன்னு சொல்லி என்னை ஒத்துக்க வச்சுட்டான் அங்கே தியேட்டருக்குள்ளே போகிறதுக்காக ரெண்டு பேர்த்த மட்டும். எனக்குமே கொஞ்சம் அன்ஈஸியாக தான் இருந்துச்சு. ஆனால் இவங்க அங்கேருந்து கலண்டுட்ட காட்டி தான் நாங்கள் ரெண்டு பேரும் படம் பார்க்க போக வேண்டியதாக போச்சு அப்படின்னு உண்மையை சொல்லிடுறாங்க அரசி. உடனே மறுபடியும் பலார் பலார்னு அறவிடுறாரு சுகன்யாவை பழனிவேல். அப்ப கேட்குறாரு, ஏண்டி நேற்று நான் உங்க வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனீங்க, அப்ப குமாரையும் அரசியையும் படத்துக்கு கூட்டிட்டு போய் ஒன்னா சேர்த்து விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு நீ திரும்பி வந்துட்ட அப்படித்தானே? கேடு கட்டவளே, முதல்ல இங்க ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது, போடி வெளியில அப்படின்னு சொல்லிக்கிட்டு சுகன்யாவை பிடிச்சு கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளுறாரு. இதை எல்லாத்தையுமே உள்ள இருந்து கேட்டுட்டு இருந்த பாண்டியன் திடீர்னு வந்து, டேய் பழனி அடிக்காதடா உன் பொண்டாட்டிய, பாதைன்னு இருந்தா 1008 முள்ளு இருக்கத்தான் செய்யும், பார்த்து போகாதது நம்ம தப்பு, அதனால முள்ளை பிடிச்சிட்டு நாம அடிக்கிறதும் திட்டுறதும் ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா கிட்ட சொல்றாரு. ஏப்பா சுகன்யா, ஒன்னே ஒன்று கேட்குறேன்ப்பா, அதுக்கு மட்டும் பதில் சொல்லு. நானும் என் குடும்பமும் உனக்கு ஏதாவது பாவம் பண்ணமா, ஏப்பா இப்படி பழி வாங்கிட்டியே அப்படின்னு பாவமா கேட்கிறாரு பாண்டியன் சுகன்யா கிட்ட. பழனிவேல் சொல்றாரு, மச்சா இவகிட்ட என்ன பேச்சு அப்படின்னு ரெண்டு அடி வைக்கிறாரு சுகன்யாவை.